Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, apartments for sale three B H K Iyyappanthangal bus ஸ்டாண்டிலிருந்து one point five kilometre தொலைவில் நாம் இருக்கின்றோம். மிக அருகில் அமிர்தவல்லி மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூல் உள்ளது. இந்த தன் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ஸ்டில்ட் முழுவதும் car parking, three floor three flats மட்டுமே. தேர்ட் ஃப்ளோரில் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது square feet three B H K car parking, lift அனைத்து வசதியும் கொண்ட இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட்ஸ். வாங்க, ஸ்கூல் மற்றும் பார்க்கிங் மற்றும் மேலே உள்ள ஃப்ளாட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஐயப்பந்தாங்கல் பஸ் ஸ்டாண்டிலிருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர் தொலைவில் நாம் இருக்கின்றோம். ஐம்பது அடி ரோட்டில், ஃபிஃப்டி ஃபீட் ரோட்டில் apartments for sale, ready to occupy. வாடிக்கையாளர்களே, நீங்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். Ready to occupy apartments for sale. வாடிக்கையாளர்களே, ரெடி டு ஆக்குபை அப்பார்ட்மெண்ட்ஸ் ஐம்பது அடி ரோட்டில். வாடிக்கையாளர்களே, ஸ்டில்ட் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் Car Parking. லேண்ட் ஏரியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் முழுவதும் Car Parking. ஒரு ஃப்ளோரில் ஒரு வீடு மட்டுமே. மொத்தம் மூன்று மூன்று ஃப்ளாட்ஸுகள் மட்டுமே உள்ளன. வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் stilt car parking, three floors three houses மட்டுமே. Lift ஒர்க்கிங்கில் உள்ளது. சேஃப்டிக்காக லாக் செய்திருக்கார்கள். தேர்ட் ஃப்ளோரில் அப்பார்ட்மெண்ட்ஸ் த்ரீ பிஹெச்கே, Lift ஒர்க்கிங்கில் உள்ளது. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் மற்றும் செகண்ட் ஃப்ளோர் குடி வந்து விட்டார்கள். வாங்க, மேலே உள்ள த்ரீ பிஹெச்கேவை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல், Lift அருகில், ஸ்டெப்ஸ் முழுவதும் கிரனைட். தேர்ட் ஃப்ளோரில் இந்த அப்பார்ட்மெண்ட். இந்த ஃப்ளோரில் இந்த ஒரே அப்பார்ட்மெண்ட் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, ஹாலை பாருங்கள், மிகப்பெரிய ஹால். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பது square feet three B H K hall. Common bathroom பெரிதாக இருக்கின்றது. First bedroom first bedroom with balcony, washing machine point உள்ளது. வெளிச்சம் நன்றாக இருக்கின்றது. அருகில் உள்ள வீடுகளை பாருங்கள். கிச்சன் கிச்சன் பெரிய கிச்சன், லாஃப்ட், செல்ஃப் அனைத்தும் வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. மாடல் கிச்சன் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, மிகப்பெரிய கிச்சன். கிச்சன் ஃப்ரண்ட் வியூவில் இரண்டு பெட்ரூம்கள். ஃபர்ஸ்ட் பெட்ரூமை பார்க்கின்றோம். மிகப்பெரிய சைஸ் பெட்ரூம், பெரிய bedroom with balcony, front view.
வாடிக்கையாளர்களே, மிகப்பெரிய பெட்ரூம் வித் அட்டாச் பாத்ரூம் பெரிதாக உள்ளது. டைல்ஸ்லாம் நன்றாக ஒட்டப்பட்டுள்ளது. மூணாவது பெட்ரூம் பார்க்கின்றோம். இதுவும் பெரிதாக உள்ளது. Front view with attach bathroom. வாடிக்கையாளர்களே, இந்த ஃப்ளாட் சைஸ் ஆயிரத்தி அறுநூற்றி நாற்பது square feet, three bedroom hall kitchen, car parking, lift, ready to occupy. First floor மற்றும் செகண்ட் ஃப்ளோரில் குடி வந்து விட்டார்கள். இந்த ஒரே ஒரு ஃப்ளாட் மட்டும் அவைலபிள் உள்ளது. மிக விரைவாக வந்து இந்த சூப்பர் அப்பார்ட்மெண்ட்ஸை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.